உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
balaji mohan டைரக்ஷனில் நடிகர் Dhanush நடிப்பில் பார்த்தீங்கன்னா Maari two அப்படின்ற படம் டிசம்பர் டுவெண்ட்டி டூ தான் ரிலீஸ் ஆனிச்சு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா Rowdy Baby அப்படின்ற சாங் பார்த்தீங்கன்னா செம்ம வைரல் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த பாடலுக்கான அஃபிஷியல் வீடியோ சாங் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸில் பார்த்தீங்கன்னா செம்ம ட்ரெண்டிங் ஆனிச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இந்த Rowdy Baby சாங்க்கு பார்த்தீங்கன்னா நைன்டி டூ மில்லியன் வியூஸ் கிடச்சிருக்குங்க. ரிலீஸ் ஆகி ரெண்டே வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்கு இந்த தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் வியூஸ் கிடச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய விஷயம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்ல இருந்த பாடல் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா மெர்சல் படத்துலேருந்து ஆலப்போரான் தமிழன் அப்படின்ற ஒரு சாங் தாங்க. ஸோ இந்த சாங் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு வருடங்கள் ஆயிருச்சு. ஸோ இந்த சாங்க்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே தொண்ணூற்றி ஒரு மில்லியன் தான் வியூஸ் கிடச்சிருக்கு. பட் இந்த பாடல் ரிலீஸ் ஆகி ரெண்டே வாரத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு மில்லியன் வியூஸ் கிடச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Dhanush ஃபேன்ஸுக்கும் சரி, yuvan shankar raja ஃபேன்ஸுக்கும் சரி இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் இந்த Rowdy Baby சாங் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. நடிகர் Dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா Maari two இந்த படத்தை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றிமாறன் டேரக்ஷனில் asuran அப்படின்ற படத்துலையும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கான அஃபிஷியல் டைட்டில் மற்றும் போஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆனிச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நடிகர் Dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மொட்டை அடிச்ச மாதிரியான ஒரு கெட்டப்பில் இருக்காரு. ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் கூட பார்த்தீங்கன்னா asuran கெட்டப்பில் தான் செலிப்ரேட் பண்ணாரு அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரி, நீங்கள் இந்த வெற்றிமாறன் டேரக்ஷனில் உருவாகிற அந்த asuran படத்தை பிக்ஷன் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.